இப்போ காலையில் உங்களுக்கு காலையில் தான் தெரியுமா மச்சான்?
ம்.
உங்களுக்கு காலையில் தான் தெரியுமா?
நைட்டு தான் நான் 7 மணி 8 மணிக்கு வந்தேன்.
கொஞ்சம் தள்ளிக்குங்க தள்ளிக்குங்க. ஆ,
உங்களோட
இங்கே இருக்கையிலே தலைவன் இங்கே வாடை அடிக்குது. ஏன் மச்சான்? காலங்காத்தால கூட்டி கொண்டாந்து நம்ம தலைவன் முகத்தில் முழிக்க வச்சிருக்கீங்களே. ம், எறும்பு கடிச்சிருச்சு.
ம்.
நல்லா ஆக்டிவாக இருக்கு.
ம். ம்.
எறும்பு பாருங்க எப்படி கடிச்சிருக்குன்னு.
இந்த
ரொம்ப சித்திரவதைப்பட்டுருக்கா.
அதான் லைட்டு ரொம்ப சிக்கலா இருக்கு.
அந்த சென்டரில் மாட்டிக்கிச்சு.
இங்க பாருங்க, இந்த இடத்தையே ரணகலம் பண்ணியிருக்காப்புல. மஞ்ச மஞ்சேர்னு எப்படி இருக்கா அப்படில.
ஆ.
ஆனால் என்னங்களுக்குள்ள கொஞ்சம் எலி தொல்லை இல்லாமல் இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆ, இல்லைன்னா எலி கடிச்சிடுமா?
இல்லை இல்லை, எலி கடிக்காது, எலியை இது அழிச்சிரும்.
ஆ.
அவ்வளவு நல்ல ஒரு சுறுசுறுப்பான பாம்பு
ஆ. ஆ.
எலி.
மண்ணுளி பாம்பு பார்த்துருக்கியா? ம்.
வாங்க தலைவா, சும்மா எனக்கு வேலை வேற, வேலை பார்க்கணும், பற்றையே திறக்கணும். வாடை அடிக்குது பயங்கரமா.
ம்.
நம்ம பாம்புகள்கிட்டே உள்ள வாடை.
உண்ணி இருக்குமாம்ல?
கத்திரிக்காய் கொடுங்க.
இந்த
ம், சரி, கத்திரிக்காய் வாங்க, கத்திரி கொடுங்க,
இந்தாங்க.
உண்ணி உண்ணி இருக்குமாம்ல அதில்?
கத்தரி கொடுங்க. எல்லா பாம்புலையுமே இருக்கும், இதில் இல்லையே.
ம். அவர் என்ன பண்ணுவார், பாம்பை பிடிச்சிக்கிட்டு பின்னாடி வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுங்க பாரு. நான் ஓட்ட மாட்டேன், நான் ஓட்ட மாட்டேன்.
யாரு?
டொயின் இருக்குல்ல, டொயின் டொயின் வச்சுக்கோங்க, அதை கட்டணும்ல.
தொயினா? ஆ.
ஷே,
கட்டுறதுக்கு ஏதாவது கொடுத்தோம்.
அழகான பாம்பு.
அது கட் பண்ண முடியாது, அதனாலதான் அந்த கத்தி கொடுத்து.
கத்தரி கத்தரி சூப்பரா கட் பண்ணுதே மச்சான்.
அது இத்து போயிருந்த இது ஒண்ணு.
என் பேர மாதிரியே இருக்கும் அதுவும்.
வாழாலே அடிக்கும் தானே மாமா?
பண்ணியாச்சாயா? கட் பண்ணியாச்சா?
கட் பண்ண மாட்டேங்குது.
வாழாலே அடிக்கும் தானே?
மண்டையை பிடிச்சிட்டு அவங்களுக்கு அவ்வளவுதான் வேலை முடியும்.
சாருக்கு வால்ல தானே விஷம்.
இந்த இது போதும்.
இதை கூட கேமரா போன போன எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஆ? அவ்வளோ அழகா இருக்கு.
அதான் இலையெல்லாம் பாம்பு முனியா பாம்பே காணோமேப்பா, என்னப்பா ஆச்சு? பெருசா கிடந்துச்சுல்ல அங்க.
அது கத்தரி சூப்பரான இருக்குது.
போட்டு மழுப்பி வச்சிருக்கான்.
சார சாரதா தான்.
டேய் இந்தாடா, கொண்டு போய் இந்த
நல்லா இருந்துச்சானே?
ம்.
ஒயர் வெட்டுற இது
ஆமா,
ஓடு ஓடு.
மஞ்சள் சாரை.
இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
அது ஜோடிதான்.
ஒயர் வச்சிருக்காங்க பலகை, அதுல கீழே இருக்க ஒரு மனுஷன்.
அது ஜோடிதான். இதுலயே தான்ப்பா போகும், இதுலயே தான் போகும், இதுலயே தான் வரும், இதுலயே தான் போகும்.
ம்.
நான் கேட்குறேன்,
அது பொழுதன்னைக்கு இழந்துக்கிட்டு தாயா தெரியுது. நேத்து
இதுலயே தான் இலையுது.
ஏரியா தான் அப்படி இருக்கே.
முந்தா நாள் கூட அந்த கொட்டாய்க்குள்ள இழந்துச்சு.
ஆ
டா ஓடு அப்படின்னு அடி அடிட்டு தான்.
ஏரியா தான் இப்படி இருக்கே.
ம்.
சரி, நல்லா இரி.
ம்.
கட் பண்ண.